வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பாக அரசு தொழிற்பயிற்சி வளாகத்தில் பசுமை வளாக திட்டத்தின் மூலம் மரக்கன்றுகள் நடும் விழாவில் மாவட்ட ஆட்சியர் பங்கேற்றார். விருதுநகர் அருகே சூலக்கரையில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் இயங்கி வருகிறது. இந்த பயிற்சி நிலையத்தில் இன்று பசுமை வளாக திட்டம் சார்பாக மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு விழாவை சிறப்பித்தார். பின்பு அரசினர் தொழிற்பயிற்சி மையத்திலும் பயிலும் மாணவிகள் சிலம்பம் விளையாட்டு விளையாடினர். இதனை பார்த்த மாவட்ட ஆட்சியர் சிலம்பம் சுற்றிய மாணவிகளை வெகுவாக பாராட்டினார். பின்பு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் கண்ணன் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் இலவச சீருடை மற்றும் இருசக்கர வாகனம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள்.
விலையில்லா சீருடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படிங்கிறத வந்து நிஜமாவே நிகழ்முறைப்படுத்திக் கொண்டிருப்பது வந்து அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் தான். உங்க தொழிற்பயிற்சி நிலையங்கள்ல வந்து உங்க முதல்வர் சொன்ன மாதிரி ஏற்கனவே நமது மாவட்டத்தில் இருக்க 3 தொழிற்பயிற்சி நிலையங்களும் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்களும் வந்து மிகச்சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அது எந்த சந்தேகமும் இல்லை. அதில் பயில்ற அத்தனை மாணவர்களுக்கும் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து எளிதாக கிடைக்கிறது. ஒரு ஜோக்கா சொல்லணும்னா, ஒரு காலத்துல வந்து இன்ஜினியரிங் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய படிப்பா இருந்தது. இப்போ வந்து தெருவுக்கு தெரு இன்ஜினியரிங் காலேஜஸ் எல்லாம் வந்துருச்சு. இன்ஜினியரிங் கிரேஸ் வர்றதுக்கு முன்னாடி வந்து பாலிடெக்னிக்ஸ் இருந்துட்டு இருந்தது. இந்த பாலிடெக்னிக்கும் இன்ஜினியரிங்கும் ஒரு பீரியட்ல வந்து பயங்கரமா அரசாட்சி பண்ணிட்டு இருக்க அளவுக்கு மாணவர்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. 90 லெவல்ல மேல வர்ற மாணவர்கள் தான் ஐடிஐல இருந்து வர்றவங்க. உங்களுக்கான எக்ஸ்போசர்ங்கிறது ரொம்ப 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 கிரேட். வந்து பசுமை கார், கிரீன் கார்ஸ் அப்படின்னா 3 கார் வாங்கி வச்சிருக்காரு உங்க முதல்வர். ஸோ இந்த காரெல்லாம் நம்ம மற்றவங்க எல்லாரும் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க கண்ணால பாக்குறீங்க, நீங்க திறந்து பாக்குறீங்க, பேனட்டை திறந்து பாக்குறீங்க, காலு கீழே படுத்து பார்க்குறீங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எக்ஸ்போஷருங்கிறது வந்து ரொம்ப ஒரு அருமையான அளவில் கிடைக்குது. தனியார் தொழில் பயிற்சி நிலையங்கள் நிறையவே இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பட் அரசு தொழில் பயிற்சி நிலையங்கள்ல இருக்கிற வசதிகளும் வாய்ப்புகளும், இத்தனை மிஷின்ஸ், இத்தனை ஷெட்டு, இப்ப நேற்று ஆரம்பிக்கிறது 64 65லயே இங்க வந்து இத்தனை ஷெட்டு, இத்தனை மிஷின்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு காலத்துல ஐடிஐனா என்னன்னு தெரியாம இருந்தது. பட் இன்னைக்கு படிக்கிற எல்லாருக்கும் வேலை கிடைக்கிற ஒரே உத்தரவாதம் உள்ள ஒரே கோர்ஸ் ஐடிஐ தான். இன்னும் நல்லா சொல்ல போனா இன்ஜினியரிங் தாகத்தை உருவாக்குறதே ஐடிஐ தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ்ல படிக்கிறதெல்லாம் புக்கிஷ் நாலேஜ், நீங்க படிக்கிறது மட்டும்தான் on hand practices and real knowledge. So circuit அப்படின்னா இந்த எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ல இந்த இடத்துல பாயிண்ட் வைக்கணும்னு இன்ஜினியருக்கு டிராயிங் போட தெரியும். ஆனா அந்த ஆக்சுவலா எக்ஸிக்யூட் பண்ற நாலேஜ் இருக்கிறது வந்து உங்ககிட்ட தான். ஸோ இதுக்கு மேல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மேல மேல படிக்க இல்ல உங்களோட நாலேஜை டெவலப் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க வந்து ஒரு வெற்றியாளராகவும் ஒரு விஞ்ஞானியாகவும் உருவாகலாம் அப்படிங்கிறத வந்து மனசுல வச்சுக்கிட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா கட்டாயமா உங்கள் வாழ்க்கை வந்து வெற்றியை நோக்கி பயணிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் விழாவிலே தலைமையேற்று சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வந்திருக்கின்ற நமது அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்.